தென்பாண்டி தேசத்து சிங்கக்குட்டி.
மக்களுக்கு நிச்சயம் தேமுதிக துணை நிற்கும் என்பதையும் சொல்றேன். விவசாயிகளுக்கு தேவையான மின்சாரம் நிச்சயமாக தரப்படும். கர்நாடகா ஆந்திரா எல்லையை ஒட்டி உள்ளதால் கிராமங்களுக்கு சாலை வசதி இல்லை. அதனால ஆந்திரா கர்நாடகா எல்லையில இருக்கின்ற சாலைகளை தரம் உயர்த்தி தரப்படும். இப்பகுதியில எஸ்சி எஸ்டி மக்கள் மயான வசதி கூட இல்லாம கஷ்டப்படுற ஒரு நிலைமை இருக்கிறது. நீங்க யாரும் கவலைப்படாதீங்க. உறுதியாக தேர்தல் வரும் பொழுது நீங்கள் விரும்புகின்ற ஒரு மகத்தான கூட்டணி அமைச்சுதான் வருவோம். அப்போ நம்ம வேட்பாளரோடு வருவோம். வந்து இந்த தொகுதியை வென்றெடுத்து மக்கள் தேவையை அத்தனையும் நிச்சயம் நிறைவேற்றுவோம். இப்பகுதியில பிரசித்தி பெற்ற சிவன் ஆலயம், இங்க காலையில நான் வந்தேன்ல அந்த கோவில் தான். இல்ல உண்மையிலே நான் சொல்றேன் பார், எத்தனையோ கோயில் போயிருக்கேன், உண்மையிலே பவர்ஃபுல் கோயில் கண்டிப்பா சொல்றேன். ஒரு குகை மாதிரி இருந்துச்சு, குகைக்குள்ள நான் தவழ்ந்து தான் போனேன், போய் தான் சாமி கும்பிட்டேன். இல்ல உண்மையிலே காசி விஸ்வநாதரை நேரடியா பார்த்த மாதிரி இருந்துச்சு எனக்கு. காசி விசாலாட்சிய நேரடியா பார்த்த மாதிரி இருந்துச்சு. அதனால இந்த கோ இந்த ஊர்ல நீங்க எல்லாம் இருக்கிறது கொடுத்து வச்சவங்க நீங்க எல்லாரும். அதனால அப்பப்ப போய் சாமியை பாருங்க, பிரார்த்தனையை வைங்க. உண்மையிலேயே நல்ல கோயில், அதை பார்த்ததுல உண்மையிலேயே நான் மகிழ்ச்சி. அதே மாதிரி இங்க சிறப்பாக ஏற்பாடு செய்த இந்த நிகழ்ச்சியை எல்லாரும் சேர்ந்து சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க. நம்ம சேர சோழ பாண்டிய பல்லவ மன்னவர்கள் ஆண்டது தமிழ்நாடு தெரியுமா உங்களுக்கு? யார் யாரு? சேர சோழ பாண்டிய பல்லவ மன்னர்கள் ஆண்ட பூமி இந்த பூமி. ஆனா எந்த தலைவருக்கோ எந்த ராஜாக்கோ எந்த முதலமைச்சருக்கோ மக்கள் வந்து ஒரு தேர பரிசா வழங்கினத வரலாறே இல்லை. புரியுதா? அந்த வரலாறு படைச்ச ஒரே தலைவர் நமது புரட்சி கலைஞர் கேப்டனுக்கு இலங்கை வாழ் மக்கள் பரிசாக கொடுத்த அந்த தேர் கேப்டன் ரத யாத்திரை இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க மக்களை நோக்கி மக்கள் தலைவர் வந்து கொண்டிருக்கிறார்னா இது சரித்திரம். இது உண்மையிலேயே சரித்திரம். அவர் வாழ்ந்த காலம் நல்லவரா புனிதரா வாழ்ந்தார். இப்ப தெய்வமா இருக்கார் நம்ம கூட தான். தலைவருடைய பேரு புகழ் இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரை யாராலையும் அழிக்க முடியாது.
தலைவருடைய பேரு புகழ் இன்னைக்கு உலகம் ஃபுல்லா பரவி இருக்கு. இங்க இருக்கிற நீங்க எல்லாம் கேப்டன் ஆலயத்துக்கு வந்திருக்கீங்களா? சென்னைக்கு வந்தீங்களா? வராதவங்க மட்டும் கை தூக்குங்க. கேப்டன் ஆலயத்துக்கு வராதவர்கள் மட்டும் கை தூக்குங்க. என் தாய் குலங்கள் வரல, நீங்கெல்லாம் வந்தீங்களா? வரலையா? வரல. நான் ஏன் இதை கேட்கிறேன்னா, நீங்க எல்லாம் வரணும். எப்போ நம்ம கிராமத்துலயே தான் இருக்கிறோம், விவசாயம் பார்க்கிறோம். ஒரு நாள் வாங்க சென்னைக்கு, தப்பு ஒண்ணும் இல்ல. எங்க மாவட்ட செயலாளர் இருக்காரு, நிர்வாகி இருக்காங்க. உங்களை எல்லாம் ஒரு பஸ் வச்சு அழைச்சிட்டு வர சொல்றேன். வாங்க, தலைவர் கோயில பாருங்க. ஒவ்வொரு நாளும் எத்தனை ஆயிரம் மக்கள் அங்க வராங்க. இன்னைக்கு தலைவர் மறைச்சு ஒன்றரை வருஷம் ஆச்சு. இன்னைக்கும் அன்னதானம் தவறாம வழங்கி கொண்டிருக்கிறோம். இன்னைக்கும் ஒரு நாள் கூட தவறாம. வாங்க, எல்லாரும் வாங்க, நான் இருக்கேன். உங்க வீட்டு பெண் உங்களை உபசரிக்க, உங்களை நல்ல அன்போடு பாதுகாக்க நான் இருக்கேன் உங்களுக்காக. சரியா? இன்னைக்கு கூட இன்னைக்கு ஆடி மூணாவது வெள்ளி, பத்து பஸ் நிரம்ப இன்னைக்கு பெண்கள் வந்திருக்காங்க தலைவர் கோயிலுக்கு. சரிங்களா? ஏன் இதை சொல்றேன்னா, அவ்வளவு விரும்பி வர்றாங்க, பிரார்த்தனை வைக்கிறாங்க, பிரார்த்தனை ஜெயிச்சுதான் சொல்றாங்க. அவ்வளவு ஜனங்க இன்னைக்கு தலைவரை பார்க்க வந்துகிட்டு இருக்காங்க. இது எந்த தலைவருக்கும் உலக நாட்டுல கூட யாருக்குமே அமையாத ஒரு வரலாறு அது. அது காரணம் என்ன தெரியுமா? தலைவர் மக்களை உண்மையா நேசிச்சாரு, மக்கள் இன்னைக்கு தலைவரை உண்மையாக நேசிக்கிறாங்க. இதுதான் உண்மை. ஒரு மனுஷன் எப்படி வாழ்ந்தார் என்றதுக்கு சரித்திரம் அவருடைய மறைவு தான். அன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள் சென்னைக்கு வந்தது, பாத்தீங்களா எல்லாரும் டிவில. அதனால மக்களே மக்களே மக்களை நேசிச்சாரு. மக்கள் அவரை நேசிச்சதுனாலதான் இன்றளவும் அந்த அளவு அங்க கூட்டம். இதுவரைக்கும் யார் சமாதியிலையோ எந்த கோயிலையும் இப்படி ஒரு அன்னதானம் யாராவது பார்த்திருக்கீங்களா? உலக லெவல்ல கேட்கிறேன். எவ்வளவு எவ்வளவு பெரிய கோட்டீஸ்வரங்கள்லாம் இருக்காங்க, எவ்வளவு எவ்வளவு பெரிய தலைவர்லாம் இருக்காங்க, ராஜாங்கள் இருந்தாங்க. யாருடைய நினைவில்லத்திலையும் தினந்தோறும் குறைஞ்சது மூணாயிரத்துல இருந்து அஞ்சாயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்குற ஒரே கோயில் கேப்டனுடைய கோயில். அன்னதானம் வழங்குறதுலதான் அவருக்கு மனசுக்கு திருப்தி. அதை அப்படியே நாங்க கையில எடுத்து இன்னைக்கு வழி நடத்திட்டு இருக்கோம். அதுலதான் எதுல தலைவருக்கு சந்தோஷம்னு எனக்கு தெரியும். வர்ற அத்தனை பேரும் வயிறார சாப்பிட்டு போனாதான் அவர் மனசு குளிரும். அதனாலதான் நம்ம தினமும் எல்லாருக்குமே வந்து சாப்பாடு போடுறோம். அது மட்டும் இல்ல, பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் செஞ்சுட்டு இருக்கோம். இந்த டிசம்பர் இருபத்தஞ்சு என்ன நாள்? நம்ம தலைவருடைய பிறந்த நாள்.
வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடப்பட போகும் நாள். உங்கள் அத்தனை பேருக்கும் நிச்சயம் கழகத்தின் சார்பாக எல்லா உதவிகளும் அன்னைக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்ல, கேப்டன் பிறந்த நாளை முன்னிட்டு இருபத்தி ரெண்டாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் உலகம் எங்கும் ரீ ரிலீஸ் ஆகுது. கேப்டனுடைய நூறாவது படம், வெள்ளி விழா கண்ட படம், இந்தியா இல்ல உலகம் நாடுகள் எல்லாம் இருபத்தி ரெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது. நீங்க எல்லாம் போய் தலைவரை தியேட்டர்ல போய் பாருங்க. பாக்குறீங்களா? ஏன் இன்னைக்கு விஜய பிரபாகர் இங்க வரல தெரியுமா? என் கூட தான் வந்து நின்றார். இன்னைக்கு வந்து ஆடியோ லான்ச் கேப்டன் பிரபாகருக்கு வந்து அங்க ஆடியோ லான்ச் ட்ரெய்லரு விடுறாங்க. அதனால தம்பி பிறந்தப்பதான் அந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னு எல்லா டைரக்டர் ப்ரொடியூசர் பிரபா அங்க வரணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டதுனால இன்னைக்கு அந்த ஃபங்க்ஷன்ல இருக்காரு. உறுதியா அடுத்த வாட்டி வந்து உங்களை சந்திப்பார். தேர்தல் நேரம் வரும்போது ஒவ்வொரு கிராமமாக நாங்க வருவோம், மக்களை சந்திப்போம் அப்படின்னு சொல்லி ஜனவரி ஒன்பது நம்மளுடைய மாநாடு, யாரும் மறந்துடாதீங்க. உங்க எல்லாரையும் உங்க அன்பு ம- மகளாக உங்க வீட்டு பெண்ணா இப்பயே அழைப்பு விடுகிறேன். எல்லாரும் கடலூர் மாநாடுல ஒன்பதாம் தேதி வந்து கலந்து கொள்ளணும். அதனால் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு திருப்பு முனையாக நீங்க அமைச்சு தரணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். எல்லாரும் வருவீங்க இல்லையா? மாநாடுக்கு எல்லாரும் வருவீங்களா? வாங்க. மிக மிக சிறந்த ஒரு மாநாடாக கடலூர்ல நம்ம நடத்த இருக்கிறோம் அப்படின்னு உங்ககிட்ட சொல்றேன். எனவே உங்கள் கோரிக்கைகள் அத்தனையும் தேர்தலுக்கு பிறகு நிறைவேற்றப்படும் என்று சொல்லி இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்த எங்களுடைய மாவட்ட செயலாளர் முருகேசன் அவர்களுக்கும், இங்கு ஏற்பாடு செய்த கழக பொருளாளர் தனபால் மற்றும் ஒன்றிய செயலாளர் சதீஷ்குமார், ஜீனூர் சங்கர் ஜீனூர் சங்கர், அதே மாதிரி கந்தசாமி, சொன்னசந்திரம், ஆவநத்தம் நெடுஞ்சாலை சுற்றி இருக்கிற கிராம கழக தொண்டர்கள், பொதுமக்கள், என் உயிரினும் மேலான என் அன்பு கழக உடன் பிறப்புகள் ஆகிய உங்கள் அத்தனை பேருக்கும் இருகரம் கூப்பி இயன்றதை செய்வோம், இல்லாதவர்க்கே நமது முரசு வெற்றி முரசாக கொட்ட வேண்டும். உங்களுடைய அனைவரிடமும் நான் விடைபெறுகிறேன். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கூறி என்னை வரவேற்ற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் இருகரம் கூப்பி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். தேர்தல் வரும்போது வருவேன், உங்களை சந்திப்பேன், மகத்தான வெற்றியை பெறுவோம், பெறுவோம், பெறுவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.